அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கங்கள். இன்றைக்கு ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி, சித்திரை மாதம் 12ஆம் தேதி காலை வானிலை அறிக்கை. ஒரு வாரமாக வானிலை போல் நான் முதலையே சொல்லிட்டோம், வெயில் கடுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. டெல்டாவில் மழை நேற்றியே எதிர்பார்த்த மழை தொடங்கலை. இன்றைக்கி வந்து தொடங்கலைன்னா தென் மாவட்டங்கள்லேயே ஆங்காங்கே தான் இடிமழை பெய்யுது. ஏன்னா வங்கக்கடலில் வந்து அதாவது மன்னார் வளைகுடாட்ட ஒரு மெலிந்த சுழற்சி இருக்குது. அது வந்து தென் மாவட்டங்களில் தூத்துக்குடியில் ரெகுலராக தென் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழையை கொடுத்துட்ருக்கு. டெல்டா மாவட்டங்களில் சுத்தமாக மழை இல்லை. 104 டிகிரி வெயில் கடற்கரை ஓரங்களில் அடிக்குது. ஆனால் உணரும் வெப்பம் வந்து 110 டிகிரிக்கு மேலே இருக்குது. அது வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறை, அதாவது பல அதாவது உலக வெப்ப மயமாதலின் காரணங்கள் இதெல்லாம். ரைட்டுங்களா? ரைட்டு, அது போட்டோம். நமக்கு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னையிலேருந்து சுத்தமாக அறவே இல்லாத இருந்த மழை இன்னையிலேருந்து பெய்ய போகுது. ரைட்டுங்களா? இன்றைக்கி வந்து சித்திரை 12, சித்திரை 21 தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். அப்போ அதாவது மே 4, இன்னும் 9 நாள் இருக்குது அக்னி நட்சத்திரத்துக்கு. இன்றைக்கே வந்து வெப்பசலன மழை ஆங்காங்கே ஒரே இதில் பெஞ்சிடாது, நம்ம பாண்டிச்சேரிக்கு கீழே பெய்ய ஆரம்பிக்கும். நாளைக்கு 26 கொஞ்சம் பரப்பில் அதிகரிக்கும். 26ஐ விட 27, 28 கொஞ்சம் பரப்பில் அதிகரித்து மாவட்டங்களில் ஒரு முக்கால்வாசி இடங்களில் ரொம்ப நாளெல்லாம் பெய்யாது, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நிலையில் வச்சுங்க. இது பெரிய மழை சேடை வைக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் ஒன்றும் உதவியெல்லாம் பண்ணாது. ஆனால் இல்லாத மழையை கொடுக்கும். ரைட்டுங்களா? அது வந்து இந்த அக்னி நட்சத்திரம் வரைக்கும் இப்படி தான் இருக்கும். மே முதல் வாரத்தில் ஒரு 3ஆம் தேதி வரைக்கும் பெரிய மழையெல்லாம் தெரியல, 4ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஆனால் முதல் வாரத்தில் எதிர்பார்த்த அந்த சுழற்சி வந்து தென்சீன கடல்லேருந்து எப்போ வருதுன்னு கணையமாக 10ஆம் தேதி வர்றதாக அனைத்து அதாவது வந்து மாதிரிகளும், அதாவது எக்ஸ்டெண்டட் ஃபோர்காஸ்ட்னு சொல்லுவாங்க, அதாவது வந்து ரொம்ப நாள்பட்ட இது ஃபோர்காஸ்ட்டு. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ 10, 12 தேதியில் ஒரு புயல் சின்னம் 976 ஹெச்பியை சொல்கிறாங்க. நிச்சயமாக அது புயல் சின்னம் தான். அது வந்து இங்கே வருதா, மேற்கு வங்கமா, ஒடிசாவா, மியான்மரா தெரியல. மேற்கு வங்கம், அதை விட்டால் ஆந்திரா, சென்னை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில வந்து எக்ஸாம்பிள்ஸ் என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இல்லை டெல்டா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரபிக்கடலில் அதே மீன் டயத்தில் இன்னும் ஒரு சுழற்சி ஒன்று உருவாகி அதனால் காற்று இழுக்கப்பட்டு அதுவும் வந்து டெல்டா ஓரத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லுது. இது வந்து ஒரு இந்த சூழ்நிலைங்கிறது வந்து டக்குலாம் கடிச்செல்லாம் சொல்லிட முடியாது, அதுக்கு நாள் இருக்குது. ஆனால் சக்திங்கிற புயல், ஏன்னா லிஸ்ட்டில் இருக்குது பேர், அதனால் நம்ம சொல்கிறோம் சக்திங்கிற புயல், சிலோன் வச்ச பேர். நிச்சயமாக அது வங்கக்கடலுக்கு வருது. ஆனால் நமக்கு வருதா, அதனால் நமக்கு பாதிப்பு இருக்கான்னு தெரியாது. இந்த இப்போ என்சாம்பிள் வந்து மெம்பர்ஸு இப்போ எங்கே வரப்போகுது அப்படிங்கிறது இதுக்கிட்ட வரப்போகுது மத்திய வங்கக்கடலுக்கு. சிலர் வந்து அரபிக்கடலேருந்து வர்றது இது வரைக்கும் வந்து ஏறுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மையாக போகுதுங்கிறதுக்கு வந்து தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், மத்திய வங்கக்கடலுக்கு புயல் சின்னம் வரப்போகிறதுங்கிறது நிச்சயம். அதை வந்து எல்லாமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது தானே. அதனால் பல காரணிகளை வச்சு, ஏன்னா ECMF, இது GFS, icon, access எல்லாமே நம்ம தொடர்ந்து கவனிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு ஒரு புரிதல் கிடச்சிருக்கு. அதனால் நாளையிலேருந்து இன்றைக்கே வந்து வெப்பசலன மழை அங்கங்கேயே ஆரம்பிச்சிடும். நாளை 26, 27, 28 ஒரு பரவலான ஒரு மழை வாய்ப்பு டெல்டா கரையோரத்தில் இல்லாத மழை பெய்யும், அவ்வளோதான். பெரிய இதெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் பெய்யும், அவ்வளோதான். பெரிய அதனால் தண்ணி தட்டுப்பாடு நீங்குமா அப்படிங்கிறதுலாம் இல்லை வயலுக்கு, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், மழை இன்னையிலேருந்து ஆரம்பிக்க போகுது. ஆங்காங்கே இங்கே பெய்யும், 3 கிலோமீட்டரில் பெஞ்சிருக்காது. அதெல்லாம் வந்து 27, 28 கொஞ்சம் பரவலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியுடைய முக்கியத்துவமான விஷயமே. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.